வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால நீங்க நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க சூப்பரா இருக்கிறோங்க. இன்றைய தினம் நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் இருக்கு, என்னென்ன செஞ்சா நம்ம இன்னும் அதிர்ஷ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், என்னென்ன செய்யக்கூடாது, அதனால சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஸோ எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. நமது சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா புதிய வீடியோக்களை இங்கே தினசரி பெற முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் அமையும். இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறந்த புகழ் பெற, ஓங்கிய புகழ் பெற, இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற இனிமையான தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதங்க இருபத்தி ஏழாம் நாள் திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் பதிமூணாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க, தேய்பிறை சுப முகூர்த்த நாள். மேலும் இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. கிரக நிலைகளை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரனுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ஏழாம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாயும், ஒன்பதாம் இடத்தில் புதனுடன் சூரியனும் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அமைதியை அமைதியுடன் கொஞ்சம் உங்களது பேச்சுக்களில் நிதானம் காட்டினால் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்னைக்கு எந்த விஷயங்களிலும் அவசரப்பட வேண்டாம். வேகம் இன்றைய தினம் தேவையே இல்லைங்க. விவேகம் தான் உங்களுக்கு தேவை. இன்றைய தினம் கடுமையான வாக்குவாதங்கள் யாருடன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், உங்களது நண்பர்களாக இருக்கட்டும், சக ஊழியர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களது உறவுகளை நீங்கள் பாதுகாத்திட யாரிடமும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். தகாத வார்த்தைகளால் திட்டிவிட வேண்டாம். மேலும் எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நல்ல தினம் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் வந்து சில திருவிழா போன்ற கூட்டங்கள் ஜே ஜேன்னு கூடி உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் பதட்டம் ஆகலாம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா அதை சமாளிச்சிட முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒன்றை சொல்ல வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் தரும் வகையில் உங்களது காதல் வாழ்க்கை அமையும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவார்கள் என்பதால் உங்களது அலுவலக வேலையில் அது கண்டிப்பாக உபயோகரமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுடைய ஆதரவுகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினம் எந்த ஒரு பிரச்சனைகளிலும் நீங்கள் விரைவாக செயல்படுவது சிறப்பான நல்ல ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு பெற்றுத்தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் பழைய உங்களது காதல் நினைவுகளை இன்றைய தினம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியுடன் இனிமையாக இன்றைய தினம் நீங்கள் பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. கடந்த காலத்தை இனிமையான நாட்களை இன்றைய தினம் நினைவு கூர்ந்து மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மறதி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாங்க. அதனால உங்க காரியங்களில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம். மறதி காரணமாக உங்களது விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் பயணங்களின் போது எடுத்து செல்ல வேண்டாம்.
அது தொலைந்து போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் கொஞ்சம் மறதி இருக்கும். கொஞ்சம் நீங்க அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுமையுடன் நிதானத்துடன் எங்க போனாலும் வேண்டிய பொருட்களை திரும்ப எடுத்துக்கொண்டீர்களா என்று செக் பண்ணிக்கொண்டு நீங்க போறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு கொஞ்சம் செலவுகளும் இருக்குல்லங்க. உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் அதுக்கேற்ப வரவுகளும் உங்களுக்கு இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பிரச்சனைகள் நீங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கும். உத்தியோகம் தொடர்பான சில விஷயங்களில் வந்து மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே அந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு இனிமையான நாளா அமையுங்க. இன்னைக்கு உங்களுடைய இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். ஆனாலும் பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan channel நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன். ஒன்னாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல புதிய புதிய சிந்தனைகள் வரலாங்க. ஆனா எந்த விஷயத்தையும் அவசரப்படாம பொறுமையோடு அணுகுவது நல்லது. உங்களது வியாபாரத்தில் சில முக்கியமான முடிவுகள் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். நாளை வரை தள்ளி போடுவது நல்லதுங்க. மிகப்பெரிய பண பரிவர்த்தனைகள் முடிந்தளவு இன்னைக்கு தள்ளி இன்னைக்கு நடக்காம பாத்துக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு வெவ்வேறு சிந்தனைகள் ஏற்பட்டாலும் நிதி நிதானம் எடுத்து புதிய முடிவுகள் எடுக்கிறது இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. அதிகார பணிகள் இருக்கிறவங்க உங்களுடைய பொறுப்பு என்னங்கிறத நீங்க உணர்ந்து செயல்படுறது ரொம்ப முக்கியம். கூடவே வந்து பொறுமையும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இருந்தீங்கன்னா இந்த நாள் மிக மிக இனிமையான ஒரு நாளா கண்டிப்பா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மனசுல என்ன ஒரு உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடந்தாலும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறமோ எல்லாமே கிடைச்சாலும் அது திருப்தி இல்லாத ஒரு குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று இருந்து கொண்டால் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து நல்ல நன்மைகள் நடைபெற்றாலும் திருப்தி இல்லாத சூழல் ஏற்படுறதுனால இன்னைக்கு நீங்க உங்களுக்கு பிடிச்சமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அதன் மூலமாக திருப்தியை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளை இன்னைக்கு அமையப்பெறுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் மருந்து சார்ந்த விஷயங்களில் தேவையான ஆலோசனைகளை பெறாமல் நீங்க மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுவதும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் விவேகத்துடன் நடந்து கொண்டால் மிகச்சிறந்த அருமையான வாழ்க்கை உங்கள் கையில தாங்க இருக்கு. எனவே நீங்க இப்படி எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். இன்னைக்கு பொதுவாக நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு முக்கியமா என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு எந்த விஷயத்திலும் நீங்க கோவப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். நல்ல நிலைமைகள் உங்களுக்கு காத்திருக்கு. எந்த விதமான முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள்ல தேவையான ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்க. அப்படி இல்லைன்னா நாளை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமா இருங்க. வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை தினசரி நீங்க பெற முடியும். மிஸ் செய்யாம நம்ம வீடியோவை நீங்க பார்க்க முடியும். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.